என் நண்பர் தனுஷ்கோடி, இவர் தான் சொன்னேன். சொல்லிட்டு தான் வந்தேன் தனுஷ்கோடி ஃபங்க்ஷன் போகிறேன்ட்டு. Thank you, thank you. உட்காந்துங்க மேலே.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சில பேர் இந்த டைலாக் பிடிச்சிருக்கு, டீ காஃபி சாப்பிட்டீங்களான்ட்டு. அது நம்மளுடைய மரபு. வீட்டில் என்ன வந்தால் சாப்பிட்றீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்குறது. ஒருத்தங்க ரெண்டு மூணு வீட்டில் போட்டால் சாப்பிடணும் கூட சொல்ல மாட்டாங்க, டிவி பார்த்துன்னு இருப்பாங்க. நான்லாம் என் பையனுடைய கல்யாண பத்திரிக்கை வைக்கிறதுக்கு சில பேர் வீட்டுக்கு போயிருந்தேன். பேர் சொல்ல விரும்பல. நாங்கள் நிற்கிறோம், என்கிட்ட பேசுகிறான் வாங்கன்ட்டு. நான் சொல்கிறேன் இந்த இடத்துல கல்யாணன்ட்டு, கவனிக்கல. அப்படியே டிவி பார்த்துன்னு, ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், ஆ அப்புறம் ஓ அப்படியா, ஞாயிற்றுக்கிழமையா, இப்படி தான் பேசுகிறாங்க. அவங்க டிவியே தான் பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு. சில பேர் வீட்டில் அந்த மாதிரி கொஞ்ச நேரம் டிவி ஆஃப் பண்ணிட்டா கூட பார்க்கலாம் இல்லையா? ரைட், ஓகே விடுங்க. நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. உங்களை அந்த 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 அனுபவம் கண்டிப்பாக வந்திருக்கும் உங்களுக்கு. ஓகே, இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன்னா, என்னுடைய நண்பர் சின்ன வயசுலேருந்து ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஒன்றாவது படிச்சிருக்கோம். பேர் தனுஷ்கோடி. அவனோட பையனுக்கு இன்றைக்கி மேரேஜ். எங்கன்னா ஆவடி, ஆவடி பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்து ஆவடி செக் போஸ்ட். அங்கே அன்னபூர்ணா திருமண மண்டபத்தில் இன்னைக்கு நாளைக்கு காலைல மேரேஜ். இப்போ ரிசப்ஷன். கண்டிப்பாக வாடான்னு சொல்லியிருக்கான். சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. இப்போல்லாம் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு நிறைய பேர் மறந்துட்டுருப்பாங்க. உங்களுக்கு எதனா இருக்காங்களா? இப்போ எனக்கு 55 வயசு ஆகுது. எனக்கு கிட்டத்தட்ட 5 வயசுலேருந்து ஒரு 16 வயசு வரைக்கும் அவங்க கூட எனக்கு பழக்கம். அப்புறமும் வருஷத்துக்கு ஒரு தடவை பேசுறது. அப்புறம் நடுவில் காணாமல் போயிட்டான். சிவந்தி ஆதித்தனார் சொல்லிட்டு ஒரு மேல்நிலை பள்ளி இருக்குது ரெட்ஹில்ஸில். டாக்டர் பா சிவந்தி ஆதித்தனார் ஸ்கூலில் அங்கே மேக்ஸு டீச்சராக இருக்கான். நல்லா மேக்ஸ் போடுவான். ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோம். எனக்கு மேக்ஸை சுத்தமாக வராது. எனக்கு பிடிக்காத சப்ஜெக்ட் மேக்ஸு, அவனுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் மேக்ஸ். ஸோ அவன் இப்போது ஒரு டீச்சராக இருக்கான், நான் டான்ஸராக இருக்கேன். அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் லைஃப்பில் ஒரு ஒரு சேஞ்சஸ் இருக்கும். ரைட், ஓகே. தனுஷ்கோடியோடைய பையன் மேரேஜுக்கு போகிறோம். வாங்க, நாம் வந்து மேரேஜுக்கு போகலாம். இப்போ கிளம்பிட்டேன். ஒரு 5 மணிக்கு கிளம்புவேன். போகிறது 1 ஹவர் ஆகிடும். 1 ஹவர் 1.25 மணி நேரம் ஆகிடும் டிராஃபிக்கில். அங்கே போயிட்டு மேரேஜ் எப்படின்னு பார்க்கலாம். அங்கே வந்து டிஜே செட் பண்ணது நான் தான். டிஜே ஏற்பாடு பண்ணது நான் தான். ஸ்டேஜ் இருந்தால் நான் டான்ஸ் பண்ணுவேன், இல்லாட்டி இல்லை. ஓகேவா? கிளம்பிட்டேன். நீங்கள் என் கூட அப்படியே ட்ராவல் பண்ணுங்க, வாங்க. எங்கே இருக்க? ஓ பாத்ரூம். சரி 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 சரி, நான் கிளம்பிட்ட போகிறேன். கொஞ்சம் லேட் ஆகும் போகிறதுக்கு. இவங்கெல்லாம் கைட்டி போட்டு கக்கூசில் படுத்துட்டு இருப்போம். சரி சரி, க்ளீன் பண்ண வர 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 வரேன். ரொம்ப டிராஃபிக் ஃபுல்லாக.
ஹலோ.
ஃபுல்லாக டிராஃபிக். வீட்டில் தம்பி ரெடி பண்ணிட்டு கிளம்புறதுக்கு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இங்கே டிராஃபிக்கில் மாட்டினேன். டிராஃபிக்கில் கிட்டத்தட்ட அந்த டிஎல்எஃப் பண்ண ஆஃப் பண்ண அப்படியே நின்றுருக்கேன். அவ்வளோ டிராஃபிக். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் போகணும். வா, வரதுக்குள்ள போகணும்னு ஆயிடுச்சு. 1.5 மணி நேரம் ஆச்சு. 1.5 மணி நேரம் ஆச்சு வேலை செஞ்சு கிளம்புறதுக்கு. இந்த டிஎல்எஃப் ஃபண்டெலாம் சரியான டிராஃபிக். இன்னொரு பக்கத்தில் தான் சத்திரம். கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணலான்னு கொஞ்சம். அப்பா அடி. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான் குறுக்குப்பேட்டையில், பாஸ்கர்ன்ட்டு. அப்பா, ஏன்னா என் கூட படிச்சவங்க நாங்கள் 3 பேர் செட்டு. நான், பாஸ்கர், தனுஷ்கோடி சொல்லிட்டு. அதில் பாஸ்கர் இன்னும் குறுக்குப்பேட்டை இருக்கான், ஆட்டோ ஓட்டின்னு இருக்கான். அவனும் வருஷம் தான் வெயிட்டிங். அவன் தான் உள்ளே போவோம். 2 பேரும் ஒன்றா உள்ளே போயிடுவோம். சத்திரம் கிட்ட தான் வந்துச்சு. பார்க்கலாம், சத்திரம் பார்க்கலாங்க. இங்கே தான் இருக்குது சத்திரம். அன்னபூர்ணா சத்திரம். நாங்கள் இது வேறு எதுன்னு இருக்குது. பாபு ரெட்டிஸ் இது கிடையாது, இது கிடையாது. இதுதான் அன்னபூர்ணா திருமண மண்டபம். தனுஷ்கோடி, மிஸ்ஸஸ் தனுஷ்கோடி இருக்காங்க இல்லையா, தனுஷ்கோடி தான் என்னுடைய ஃப்ரெண்டு. சரி ஓகே, என் ஃப்ரெண்டு பாஸ்கர் இருக்கான். இதுதான் சத்திரம். உள்ளே போகலாமா இல்லாட்டி நம்ம ஃப்ரெண்டு பாஸ்கருக்கு ஃபோன் பண்ணிட்டு உள்ளே போகலாமான்னு தெரியல. பாஸ்கர் ஃபோன் பண்ணால் வரலையா அவன். அவங்க வீட்டில் ஒரு விசேஷமாக அவங்க அக்கா பொண்ணுக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்களாம். சார் நான் தான் போனோம். யாருமே தெரியாது நம்மளுக்கு. தனுஷ்கோடி மட்டும் தான் தெரியும், அவங்க ஒய்ஃபை தெரியும். சார் உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா மழை பெய்யல, சுரின்னு வெயில். இதுதான் சத்திரம். எல்லாம் பாட்டு ஓடுது, பட் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும், அதுக்கோசம் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும். ஓகே, உள்ளே வந்தாச்சு. இங்கே டிஜே இருக்காங்க பாருங்க. நல்லா இருக்கியாப்பா? பாருங்க பாருங்க, நம்ம டிஜே செட் பண்ணது இது. நம்ம இதெல்லாம் யாருமே நம்மளுக்கு தெரியாது, எல்லாம் கொஞ்சம் புது மூஞ்சிங்களா இருக்காங்க, யாருமே தெரில. நிற்கிறான் பாருங்க என் ஃப்ரெண்டு. அவன் தான் என் ஃப்ரெண்டு, என் கூட படித்தவன். ஏ தனுஷ் வாடா, இவன் தான் என் நண்பர் தனுஷ்கோடி. இவர் தான் சொன்னேன், சொல்லிட்டு தான் வந்தேன் தனுஷ்கோடி ஃபங்க்ஷன் போகிறேன்ட்டு. தேங்க்யூடா, thank you. உட்காந்துங்க வேலையை பாருங்க.
இவங்க தனுஷ்கோடி அவங்க அண்ணி. சின்ன வயசுல இருந்து பார்க்குறேன் நான். ஒரு அஞ்சாவது படிக்கும்போது அவங்களுக்கு தெரியும் எனக்கு. இவர் தான் மாப்பிள்ளை. இப்போ பார்த்தீங்களா, அவன் தான் என் ஃப்ரெண்டு தனுஷ்கோடி. ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஒன்றா படிச்சிருக்கோம். கார்பரேஷன் ஸ்கூல் தான் படித்தோம். அவனுடைய பையனுக்கு தான். எப்பா யாரையும் தெரில, அவங்க அண்ணியே தெரியுது, அப்புறம் தனுஷ்கோடியை தெரியுது, வேறு யாரையும் தெரில எனக்கு. சின்ன வயசில் பார்த்தது அவங்க அண்ணியை. ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுறதுக்கெல்லாம் நல்ல காலம். ஒரு ஸ்டேஜ்னா ஒரு டான்ஸ் போட்டிருப்பேன். டிஜே இருக்கு, உட்காரத இடம் இருக்கேன் தவிர டான்ஸ் ஆடுறதுலாம் எந்த ஸ்டேஜும் போடல. சரி, போட்டிருந்தா ஒரு டிஆர் டான்ஸ் பண்ணிட்டுருப்பேன். இல்லை. டைனிங் ஹால் ரொம்ப ஐட்டம்ஸ். இப்போ தான் கூட்டம் சாப்பிட வந்திருக்கேன், வரப்போகிறாங்க. ஓகே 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 ஓகே. என்ன உட்காரலாமா? ஸோ ஊறுகாய், காலிஃப்ளவர் பக்கோடா, உருளைக்கிழங்கு, கோஸ் பொரியல், தயிர் பச்சடி, சப்பாத்தி, பிரிஞ்சி சாதம். கூட்டமும் கடகடம் வந்துச்சு. வாங்க சாப்பிட்லாம். ரைஸ், சாம்பார், காயோட வை. காய் காய் இருக்கா பாரு. நம்மளுக்கு சரி இருக்காது வை. ஆ போதும். என்ன காய்? முருங்கை. Right, okay okay. சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வத்த குழம்பு, அடுத்து ரசம். வத்த குழம்பு வேறு லெவலில் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ஊற்றுறாச்சு. ஆ போதும் போதும். Thank you. அடுத்து பாயாசம், ஃபுல் கம்ப்ளீட். எல்லாம் இந்த ஃப்ரூட் சாலட் மாதிரி வச்சுருக்காங்க. ஆப்பிள் எல்லாத்தையும் ஒன்று கொடுத்தோம்.
தனுஷ்கோடிய ஃபேமிலியெல்லாம் நல்லா பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. எல்லாருமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ். நம்ம வீடியோ சொல்லியிருக்கேன், பார்க்க சொல்லிட்டு பார்க்குறாங்க. Thank you. Video எடுத்து நான் அனுப்புகிற எல்லாருக்கும் கண்டிப்பாக பாருங்க. ஓகே, பேசியாச்சு, சாப்பிட்டாச்சு.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
உங்களுக்கு தெரியுதா?
தெரியலையே.
இப்போ போகணுமா கரூருக்கா டான்ஸ் ப்ரோக்ராம்?
ஓ நீங்களா? ரைட் ரைட், நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம். இந்த தரகம்பட்டி, தரகம்பட்டி. ஆ right, okay okay. நீங்கள் வந்துட்டீங்க, வணக்கம் சொல்கிறேங்க. ஹாய். தரகம்பட்டியில் நம்ம டான்ஸ் ப்ரோக்ராம் பார்த்து நீங்கள் வந்து நம்ம கிட்ட பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷம் சார். வாங்க. நம்ம தனுஷ் நம்ம ஃப்ரெண்டு தான் இவர்.
அப்படிங்களா?
ஆமாம், சின்ன வயசுலேருந்து ஒன்றா படிச்சது.
அப்படிங்களா?
பார்த்தீங்களா? வா, தரகம்பட்டியில் நம்மளை பார்த்தவங்க இங்கே வந்து நம்ம கிட்ட பேசுகிறாங்க. ஓகே, மோர் கொடுத்தாச்சு, சாப்பிட்டாச்சு, சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ. இப்போ கிளம்ப 1.5 மணி நேரம் ஆகும். போகலாம் வாங்க. டிராஃபிக்னு பார்த்தா போகிறப்ப எவ்வளோ டிராஃபிக் பாருங்க, ரொம்ப டிராஃபிக். அவ்வளோதான், இது ஹாஃப் அன் ஹவர் மேலே ஆகிடும் போல.
ஓகே, மேரேஜ்லேருந்து கிளம்பி நேராக எங்கே வந்துட்டோம்னா வர வழி தான் திருவேற்காடு. சரி, அப்படியே அம்மாவை பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன். எங்கள் ஒய்ஃபுக்கு பிடிச்ச ஒன்று கோயில், ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோயில் திருவேற்காடு. சரி, இப்படி தான் போனோம். ஒரு சின்ன ஒரு ரோடு கட் ஆகும் ஆவடியிலேருந்து, அந்த ரோடு கட் பண்ணி வந்துட்டேன். இவ்வளோ தூரம் வந்துட்டு பார்க்காம போகலாமா? அந்த அம்மாவை பார்த்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கி போயிடலாம்னு வந்தேன், கும்பிட்டு போகலான்ட்டு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஓம் சக்தி ஆதிபராசக்தி. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோயில் எத்தனை மணிமா மூடுவாங்க?
9 மணிண்ணா.
ஓ, மணி என்ன ஆயிடுச்சு இப்போ? 8 ஆயிடுச்சே. போய் பார்த்துடலாம். சரி, சாமி பார்த்து வந்துடலாம். கோயில் மூட போகிறாங்கன்னு 10 நிமிஷம் தான், 5 நிமிஷம் தான் இருக்குது. சாமி பார்த்துட்டு வந்துடலாம் போயிட்டு. ஃப்ரீயாக இருக்குது. செம்ம கூட்டம் இருக்கும் போல இருக்குது இன்றைக்கி. காலியாக தான் இருக்குது. காலியாக இருந்ததால் சாமி நல்லா சூப்பராக பார்த்தாச்சு, ஒரு திருப்தியாக பார்த்தாச்சு. மனசை கொஞ்சம் அமைதியாக இருக்கும். கூட்டத்தில் வந்து நசிங்கன்னு பார்க்குறதோட ரொம்ப ஈஸியாக அழகாக சூப்பராக நல்லா கற்பூர தரிசனம், நல்ல ஒரு தரிசனம் சூப்பராக இருந்துச்சு. கூட்டம் வரப்பெல்லாம் எப்போ பார்த்தாலும் இங்கே கூட்டம் இருக்கும் கோயிலில். இப்போ பாருங்கள், எதாச்சும் அந்த பக்கம் வந்தேன், காலியாக இருந்துச்சு. சாமியை நிம்மதியாக நம்ம மனசுக்கு பட்டதெல்லாம் வேண்டுதுங்க. நல்ல பெரிய கோயில், அதான் எங்கள் ஒய்ஃபுக்கு பிடிச்ச கோயில். இங்கெல்லாம் நைட்டு வந்து நிறைய பேர் தங்குவாங்க. நிறைய பேர் நைட்டு இங்கே தங்குவாங்க. தங்கிட்டு காலைல வந்து சாமியை பார்த்துட்டு தரிசனம். கோயில் நான் ஒரு நாள் நைட்டு தங்கணுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கே எல்லாருமே கோயிலில் தங்குவாங்க. அன்னதானம்லாம் போடுவாங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பிரத்யங்கரா தேவி கோயில். இதெல்லாம் பிரத்யங்கரா தேவி.
எவ்வளோ ஜனங்க தூங்குறாங்க பாருங்கள். ஆமாம் முருகா, இவ்வளோ பேர் தூங்குறாங்க. நைட்டு ஃபுல்லாக கோயிலை தூங்கிட்டு காலைல சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புவாங்க. சனிக்கிழமை இல்லையா அன்றைக்கி?
சூப்பராக சாமி பார்த்தேங்க. பூ, பிரசாதம், எலுமிச்சம்பழம் பிரத்யங்கரா தேவி கோயிலில் கொடுத்தாங்க. கரெக்டாக கோயில் மூட போகிறாங்க, உள்ளே வந்துட்டு சாமி பார்த்தேன். ஒரு திருப்தியாக இருக்குது.
பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இதே காலைல வந்து இந்த அவ்வளோ கூட்டம் வந்துருக்கும் இங்கே. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, அவ்வளோதான். இந்த திருவேற்காடு அந்த கோயிலில் போகிற பஜார் மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் கடைங்க இருக்கும். இப்போ கொஞ்சம் காலியாக இருக்குது. இதை காலைல டைம் பார்த்தா ஜே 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 ஜேன்னு கூட்டம் இருக்கும். சண்டே, சாட்டர்டே, ஃப்ரைடேலாம் அவ்வளோ கூட்டம் இருக்கும். பஜார் மாதிரி. ஐ மீன் டூ வீலர் மட்டும் தான் போக முடியும். சில நேரம் ஆட்டோ வரும், காரில் அந்த பக்கம் வரவே முடியாது. ஓகே, நேராக வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இப்போ தம்பிக்கு போய் என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.